ஓடுகிற வண்டியோட ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரித்தா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோ
ஒட்டுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா எல்லாரும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோ
என்ன மர ஜாதி கோரி, கண்ண மர ஜாதி கோரி, தேங்காயும் பூப்பதில்லை, கொல்லையில வச்ச புள்ள புலம்பாது பூப்பதில்லை.
மர ஜாதிக்கோரு தேங்காயும் பூப்பதில்லை, கொல்லையில வைத்த புள்ள புலம்பேத்து பூத்ததில்லை.
கொல்லையில வெட்ட வெட்ட தவிக்குங்கோடி, வெட்ட வெட்ட தவிக்குங்கோடி, என்ன கொடி கூடம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா எல்லாரும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோ
ஆண்டவனை காதலித்தா இறைவா, ஆண்டவனை காதலித்தா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிலே பட்ட பழக்கி மாமதுரை கோவில் சாட்சி.
ஆண்டவனை காதலித்தா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலுக்கு மணப்பதற்கு மாமதுர கோவில் சாட்சி.
வெட்ட வெட்ட தவிக்கும் கோடி, வெட்ட வெட்ட தவிக்கும் கோடி, என்ன கொடி கூடம்மா, வெட்ட வெட்ட தவிக்கும் கோடி, என்ன கொடி கூடம்மா, அக்கழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா எல்லாரும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி.
நட்டுப்படாது. அதே பண்ண
அடிதான் அடிதான்
வேஷம் மச்சான் அவனுக்கு. ஆ இல்லைன்னா முதல்ல வாங்க சட்டை அப்புறம் சூப்பரா
கட்ட போற ஆளு இல்ல இல்லையா?
ஆ
இல்லையா? நான் சொன்னேன்.
எனக்கேன்னு சொன்னாரு.
நீதான் கேட்டுக்க. மன்னா ஒன்னி அவன் வந்ததுமே தாத்தா எங்க காணோம், ஆளை காணோம் கோவிச்சுக்கிறான்.
ரன்னிங் பண்ணுவோம்.
வாங்க போறான் போத அவங்க வயசு அவனு புண்டாவா
எங்க ஓடுற? எங்க ஓடுற? சொல்லு, எங்க போற?
ஏய் எங்க சித்தப்பன் அடிக்காரா?
சொகர
நீ இறங்காத, ஓய்வாச்சுன்னா நீ புள்ளையா இருப்ப.
ஏய் எங்க சித்தப்பன் அடிக்காரா?
எங்க டேய்?
ஏய் நீ எங்க சித்தப்பன் அடிக்காதா?
யா யோ, சித்தம என்ன பஞ்சாயத்து?
எனக்கு
ஏய் ஏய் எங்க அண்ணன் மேல அண்ணன் அடிக்காத.
என்ன பஞ்சாயத்து?
ஐயோ ஐயோ
நீ என்ன ஜே ஜே ஏன் தப்பு? என்ன ஜே ஜே?
வாங்க போத அவங்க கேட்கறான்
நான் புடி நான் பிடிக்கிறேன், நீ அங்க போன அங்க போன
அங்கப்பா அங்கப்பா, என்ன கொல்றான்டா, என்ன கொல்றான்டா, அவனை போய் கேடுறான் என்னன்னு.
வா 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 வா. சரி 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 சரி, நீ போ நீ போ நீ போ.
வாத்தியார் அடிக்காத, வாத்தியார் அடிக்காத,
சரி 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 சரி, நீ போ நீ போ.
யாரு வாத்தாரு?
என்ன அடின்னு சொல்லு
ஆ சரி, நீ போங்க.
அடி சேரு போல இவனே
சொல்லலாம்.
ஏங்க மகாராஜா, வாதி அடிக்காதீங்க.
சொல்லிட்டானுங்க.
அவரு வாத்தியார்னு யார் சொன்னது?
ஓ,
வாத்தியார்னு யார் சொன்னது?
நானே சொல்றேன்.
அவனா கரும்பேட்டி தேவட பையன் தொலாம்பி ராஜா அவன் அம்மால விட்டு வச்சுக்கிறான்.
ஆ
வாத்தியார்
உன்னை நான் கொண்டாந்து உன்னை நான் கொண்டாந்து இந்த நடையெல்லாம் கத்து கொடுத்து உன்னை ஆட்டக்காரனாக்கி நான் கத்து கொடுத்தா
யார் கத்து கொடுத்தது? யார் கத்து கொடுத்தது?
எவன் கோசத்து மிஸ் கத்து கொடுத்து
ஆட்டக்காரனாக்கி இவன் வாத்தியாருன்னு யார் சொல்லணும்னு கேக்குறான்.
அவன் எவன் எவன் ஊமத்தை கத்து கொடுத்துன்னு கேக்குறான்.
டேய் போடா உள்ளே. அப்புறம் பகண்டெல்லாம் அங்க தழுத்தப்படும்.
ஏய் ஏ ரங்கநாதா, ராஜா கூப்பிடாரு.
அங்க வந்து யாரோ கூப்பிடுறாங்கன்னு கூப்பிட்டான். இப்ப இங்க வந்து ராஜா கூப்பிடுறான்.
போ போய் சத்த பாடு, அப்புறமா வரலாம்.
ரெண்டு குவார்டர் வச்சுக்கிறான் ரொம்ப.
ஏய்
டேய் ஆறு உயர் ஆறு உயர் வந்து எட்டு நாள் வாத்து ஓடு ஓடு ஓடு.
போ நைனா.
டேய் ஜவியா, டேய் டேய் உட்கார போயா.
என்னடா பையனா? அவன் மரியாதை இல்லாத யார பையன்? என்னடா யாரா?
மகாராஜா கூப்பிடுறாருப்பா, மகாராஜா கூப்பிடுறாரு.
மகாராஜாவா?
ஆ
மகாராஜா ஐயா மகாராஜா
கூப்பிடுறாரு. ஆ
ஐயா மகாராஜா.
என்னது என்னது என்ன சத்தம்? என்ன சத்தம்? உக்காந்து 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 அப்படி உக்காந்து.
ஐயா மகாராஜா, நீ அடிச்ச அடி தாங்க முடியாத.
அஞ்சு அஞ்சு. ஐயோ மகாராஜா, நீ அடிச்சு தாங்காத,
இரு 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 பாப்பா இரு. நீ அடிச்ச அடி தாங்க முடியாத.
நீ அடிச்சு தாங்காத,
அடிச்சு இல்லையா பையா? கம்மியாச்சு பையா, அடிச்ச அடிடா.
நீ அடிச்சு தாங்காத.
ஆ
ஆ
குடு கொண்டு ஓடு.
குடுன்னு ஓடி.
எப்பா டேய் டேய் செல்லு செல்லு செல்லுக்குதுங்க.
பின்னால எதுவும் ஆட்டாத, எதுவும் ஆட்டாத, மேல செல்லுது.
என்ன செல்லுங்க செல்லுங்க. குடு கொண்டு ஓடி மிளகு சீர்ச்சி கீழே விழுந்து.
ஆ ஆ மொளகுச்சி மொளகுச்சி.
என்ன குச்சியா? ஆ இடிச்சு கீழே விழுந்து திடீர்னு செத்துட்டுன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஐயோ மகாராஜா,
அவன் ஏறி உள்ள போயிடுறான். ஏறி ஏறி
ஓ அண்ணாமலைண்ணா, கம்முன்னு இருக்கணும், நான் டென்ஷன் ஆகிடுவேன் நான்.
இவனை ஒரு அடி இருக்கும்.
என்ன காரணம்?
கம்முனுரியா ஏன்னா எசு பச பிடிச்சினா மல்லியா போடுவான்.
மகாராஜா, நான் இங்கிருந்து போறதுக்குள்ளார
ஆ
ஒரு அடி.
அப்புறம் பாரு,
இது உன்னை பார்த்து ஓடி
ஆ
ஆ
மொளகுச்சி
டேய்
மலை உச்சி.
அடுத்து அடுத்து மூந்தி செத்துட்டாருங்க.
ஆ ஆ
என்ன செய்வே?
நீ ஒரு மயிரும் செய்வான போட.
என்ன செய்வே?
போய் போய் சமைச்சேன்.
ஏய், ஆறு உயிர் தமையன், ஆறு உயிர் மந்திரி,
எல்லாம் பரவாயில்ல
ஆமா ஆமா
அவன் செத்துட்டானா அவங்க அம்மாளுக்கு யாரா புள்ள கொடுக்குறது?
நீதான் வரணும்.
அப்படியா இருந்தாலும் அவன் பிணம் இருக்கும் அல்லவா?
ஆ ஆமா ஆமா ஆ சரி.
பிணம் ஒரு பாடி கொண்டு வர வேண்டும். பாடி
ஆமா. டேய் பாடி பாடி கேக்குறாரா?
ஓ அப்படி ஆயா பாடி இந்த ஒன்று கொடுங்க.
டேய் அந்த பாடி கேட்டா செட் பாடுறாரா?
ஆ ஆ அட கம்மியாச்சு அப்படி சொல்ல வேண்டியதானே. இந்நேரம் உதவாங்க. ஓ Dead body.
செட் பாடி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் ஐயா மகாராஜா, இங்கிருந்து போறதுக்குள்ள இந்த காடையார் கிராமத்துல சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் கூடி சட்டை முட்டை தேடி பத்து கிச்சு கிச்சு கொளுத்திட்டு சொல்லு போ.
மகாராஜா
என்ன
மகாராஜா, இந்த ஊர் ஆட்டாட வந்து
சொல்லு? என்ன ராஜா? ஆ ஆ ஆ சொல்லு.
மகாராஜா, இந்த ஊருக்கு ஆட்டாட வந்து செத்துட்டான்னு சொல்லி ஊர் மக்களை ஒன்னா கூடி அஞ்சு பத்து சேர்த்து
ஒன்றாக கூடி சேர்த்து
அது எப்படி வச்சாலும் வரும் தான் வா.
வரி சேர்த்து ஊர் மக்களை ஒன்னா கூடி
ஆ கூடி
ஏயா
சுடுகாடு கொண்டு போய் கட்ட
ஆ
ஏ பே, ஊர் மக்கள்லாம் ஒன்னா கூடி என்னதா
மேல கட்ட அடுக்கி ஊர் மக்கள் ஒன்னா கூடி
ஒன்னா கூடி
ஊர் மக்கள்லாம்
ஊர் மக்கள் ஒன்னா கூடி ஒன்னா கூடி சுடுகாடு கொண்டு போய் கட்ட மேல கட்டி அடுக்கி எருமட்டு வச்சு அடுக்கி வச்சு வச்சு கொத்திட்டாங்க.
ஒன்னா கூடி கொண்டு போய் ஆ
டேய் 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 கட்டை வச்சு அடுக்கி எருமுட்டி வச்சு அடுக்கி பத்து கிச்சு கொளுத்துனா அது எப்படி எரிப்ப?
அம்முட்டி வந்தா
ஏன்னா பொண்டாட்ட வார்த்தன பத்து கிச்சு கீச்சு அங்க கொளுத்திட்டாங்கன்னு சொல்றான்.
ஆ ஆ வச்சு வச்சு கொத்திட்டாங்க.
அம்முட்டி வந்தா
மத்தி உச்ச கீச்சு மத்தி உச்ச கீச்சு
ஆமா, வச்சு வச்சு கொச்சு கொளுத்துட்டாங்க.
பத்து குச்சக்கி சில்லாவோ கொளுத்தி நல்லா போனாங்கல்லாவோ சொல்றா.
வச்சு குச்சி கோச்சு கொளுத்துட்டாங்க.
போய் சொல்லுடா போடா, என்ன சொல்லுடா போடா.
ஆ அதை கொளுத்துட்டாங்க.
கொளுத்துட்டாங்க.
ஆமா.
ஒரு பிடி சாம்பல் எதற்காக?
ஆ ஆ ஆ
கங்கை, யமுனை, கோதாவரி, தும்புத்ரா.
தும் தும் துரா.
டேய் டேய் நீ எங்கும் போய் இங்க வர தூம் தூம்
கங்கை,
கங்கை,
பூத்துறா.
யமுனை, கோதாவரி,
யமுனா, கோகாவரி கோகாவரி கோகாவரி
ஆ ஓ செல்லில் ரெக்கார்டு பண்ணிக்கடா. போகாவரி
கோதாவரி, தும்புத்ரா.
கோகாவரி தும் தும் துரா.
நீ நல்லா
ஓடு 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 ஓடு.
டேய் என்னடா? டேய் என்னடா?
அப்பா இவ்வளவு நல்ல வயிற டைம்ராயா.
டேய் கூப்பிடுறாரா? சாம்பல் எடுத்து சொல்றாரா உன்ன?
சரி கெட்டிக்காரனா அம்மா இலக்காரம், போட்டிக்காரனாயும் அடிக்குது, மத்தாளக்காரனாயும் அடிக்குது, சூர வேசக்காரனாயும்.
அப்ப நான் நாய் நானு அப்ப நாய் நாய் நானா?
வரியா என்ன கோவம் வந்து கரும்பேட்டை கூட புண்ணியம் இல்லை, நீ கோது கோது போடுக்கும் புண்ணியம் இல்லை.
எதுவுமே புண்ணு இல்லை, எதுவுமே புண்ணு இல்லை. நான் நான் என்ன ஒண்ணுக்கு புண்ணு இல்லை.
யாரு?
நான் என்ன பண்ண சொல்ல பார்க்கலாம்.
ஆ
எதுக்கு புண்ணு இல்லை என்ன சொல்ல பார்க்கலாம். ஆ நான் எதுக்கு பொண்ணு இல்லை, என்ன சொல்ல பார்க்கலாம்?
இவன் என்னன்னு சொல்லட்டா நான் என்ன பண்றேன்?
ஆ என்ன சொல்ல பார்க்கலாம்?
என்னவா
என்னடா என்னடா
அடி எது சொல்லு.
போச்சுக்காங்களா?
ஏய் என்னடா நான் எதுக்கு ஒண்ணுமே புண்ணு இல்லை, அப்புறம் என்ன எதுக்கு பேசுற? அப்புறம் எதுக்கு அப்புறம் பேசுறா? எதுக்கு ஒண்ணுமே புண்ணா இல்லை இல்ல, அப்புறம் எதுக்கு பேசுற? அப்புறம் எதுக்குடா பேசுற?
போய் போய் அடி.
எதுக்குடா அவரை பேசுறா? நான் எதுக்குமே பொண்ணு இல்லை, அப்புறம் எதுக்கு பேசுற? இன்னும் எதுக்கு பேசுற?
ஏடே இவன் அவனா? எப்பா இதே நூறு அடி சொல்லிட்டாயா?
ஆ ஆ ஏய் சாம்பல் கேட்கறாரா?
நல்லவன்
டப்புன்னு சொல்றா.
சாமினா
சாம்பல் கேட்கறாரா?
ஏய் சாமில் கேக்குறானா?
ஆமா.
மேற்க மழை பெஞ்சு
கிழக்க மழை பெஞ்சு மேற்க
ஆ
மேற்கு வெள்ளம் போய்
வெள்ளத்தை போட்டு சொல்லுவோம்.
ஆ
ஏய் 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 கேட்காத கம்முனு.
என்ன விளாசம்?
அவனா கதை போறான், கம்முனு.
சொல்லு சொல்லு.
கிழக்க மழை
அவன் அவனை அடிப்பாங்கன்னு சாட்டை உனக்கு போட்டு இல்ல இதாஞ்சாங்கன்னு என்ன மூணு அடி அடிக்க.
கிழக்க மழை பேச்சு மேற்கு பழத்து போச்சுங்க.
நான் எதுவும் புண்ணு இல்லை, நான் எதுவும் புண்ணு மூணு அடி அடிக்கிறேன்.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்க வெள்ளத்துல போகுமா?
ஆ ஆ மோடு பழத்து போயிருங்க,
எப்படி? என்ன
மோரு
மோடு பழத்து போயிருக்கோம்.
ஆ ஏய் நீ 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 எங்க அண்ணனை அடிச்சுட்டா உனக்கு செருப்பால் அடிப்பண்டா. நீ எங்க அண்ணனை அடிச்சுட்டா ஏன்னா ஏன்னா
அது எனக்கு வீடு டைம் போவோம்.
ஏன்னா உன்னை அடிச்சாவிட்டா உன்னை அடிச்சாவிட்டா
ஆனா மோடு பழத்து போயிருக்கோம்.
இங்கிருந்து அங்க போய் அங்க இருந்து இங்க போய் சிந்த
ஆ ஆ ஆ
எதுக்குமே புண்ணியம் இல்ல.
வாங்க.
எதுக்கு
போது போருக்கு புண்ணு இல்லைன்னு நான். ஆவா எதுக்கு முன்னில என்ன பண்ண சொல்ற? எதுக்கு முன்னில என்ன பண்ண சொல்ற? இப்படி நாலு அடி அடிச்சாயா?
ஆ ஆ ஆ ஆ
சீக்கிரமா போய் அவன் சிந்த நீ பிடிச்சி உன் சிந்த அவன் பிடிச்சி பரதநாட்டியம் போட வேண்டும்.
ஆ சரிங்க.
போட்ட போட
டேய் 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 உக்கார போய்.
ஐயோ
டேய்
இது மட்டும் இது மட்டும் திருத்தமா வருது. ஆனா மீதி எல்லாம் உனக்கு வாயில வரல.
டேய் உன் சிந்து பூச்சி சொல்றாரா?
யார் சிண்டு?
உன் சிந்து பூச்சி தான் சொல்றாரு.
ஆ பா
ஆமா.
பரதநாட்டியம் போடணுமாங்க?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
எம்ஜிஆர் சிவாஜி என்ன பண்ண முடியும்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
டேய், இது ஆட்டமா? இது ஆட்டமா?
என் பாட்டை என் தம்பி மட்டும் தான் பாடணும். பின்னாடி யாருன்னா பாட அப்பு விட்டுருவான்.
உசுறு போறபியா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
கொடுத்தனா கொடுத்தா, யாருன்னா கொடுத்தா, யாராலும் ஓட்டா.
நான் போய் பாத்துட்டு வரேன் ஊரு ஊரா. ஏய்,
ஏய் டால்டா, இங்க வா, இங்க வா, அடிக்க மாட்டேன் வா, உட்காருங்க வா. அது எப்படி சிரிப்பான் பாரு வா. இங்க வாடா, உட்காருங்கடா, இங்க வந்து.
கொடுத்தவன் மேல் குற்றமில்லை.
ஏய் இப்படி வா, ஏன் அது ஆட்டாத, இப்படி உட்காரு. நவுந்து உட்காரு, நவுந்து உட்காரு. ஆ பாரு பாரு, சரி.
வீசிடுமா குடிசை வாசல் வரை தின்றதுக்கு வீசிடுமா.
அது எப்படி சிரிப்பான் பாரு வா.
அம்மா நீட்டு பாடினா அவன் எங்கடா பாடுவான்?
வர்றா.
ஒண்ணு ஒண்ணா பாடுடா.
கொடுத்தவன் மேல் குற்றமில்லை, மண்குடிசை வாசலிலே.
பாடு.
கொடுத்தவன் மேல் குற்றமில்லை,
மண் குடிசை.
மண் குடிசை வாசலிலே.
கொத்து பண்ணி கொத்து உடனே
மண் குடிசை வாசலிலே.
மச்சூடனே மசூத்துடனே
சரி, அந்த முதல் இன்னொரு தடவை பாடு பாப்போம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
அதே பாரு, நல்லா இருக்குது.
இல்ல வாத்தியாருக்கு ஒரு ஆசை,
இன்னும் நாலு உத வாங்கிட்டோமே, இன்னும் நாலு உத வாங்கிட்டோமே.
யாரோ இதை போய் நான் ஊர் ஊரா கேட்டு வரணும்.
இல்ல, இது ஆசையா இருக்கு, பாக்குறது பாக்குறதுக்கு நல்லா இருக்குது.
ஆஹா, நம்ம
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
கொடுத்தனா கொடுத்தா, யாரால கொடுத்தா, யாரால ஓட்டா.
கொண்டு வா கொண்டு வா காவல கொண்டு வா.
நான் வரேங்க. உக்கால ஓ. ஐயோ ஐயோ.
என்னடா எங்கடா நீ என் தலை கொஞ்சம் கால் தங்களை விட்டுட்டு
என்னடா கம்மியாடி மோடி போடும்போது இரும்பு எத்தேந்து கொடுக்க வேண்டியதானே?
யாரு எனக்கு ஒரு
நீ இப்படி வந்து கொடுக்குற, அப்புறம் உள்ள இழுத்து விடுறேன் நானு. என்னடா என்னடா அம்மா வரும் போய் வரும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தா
அதே ஞாபகம் கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி எங்கேயோ போட்டா திரும்பி திரும்பி அதே பேர்.
யாரா இருக்கலாம்? என்னடா
என்னடா என்னடா பாட்டு பாடுற? ஏன் என்னடா இது அவனுக்கு?
என்ன என்ன
என்ன என்ன
ஐயா மகாராஜா
ஐயா மகாராஜா
செருப்பு என்ன?
சுருக்கு மாட்டிக்கு செத்துடலாம் ஒருத்தன் நிக்கிறான்.
சரி, இவன் தென்னாட்டு புலவராட்டங்குது, இனிமே இசை அடியோட உருவுறாரு.
சொல்லி விட்டாம அவனை சொல்றேன்.
ஐயா மகாராஜா,
ஐயா
அது நெசமாலும் மெண்டலு, இது வேணும்னே மெண்டலு. ஐயா மகாராஜா,
ஐயா மகாராஜா,
எங்க அண்ணன் அடிக்காத, அடிச்சா
அண்ணெல்லாம் அடிக்காதீங்க, அடிச்சா டிரைவர் சண்டைக்கு வருவான்.
கோயில் முளை போறோம்.
அதுதான் மீசி சேர்த்துட்டு மொட்டையா இருக்கான்னு விடாடே.
அடி அடிச்சா.